இப்போ ஸ்கூலுக்காக நம்ம ஒன்று ஆஃபர் போட்டிருக்கோம்னா, ஆனால் ஸ்கூல் பேக் ஒன்று எடுக்கிறவங்களுக்கு, அப்புறம் லஞ்ச் பேக் சேர்த்து எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு வாட்டர் பாட்டில் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்கீங்க? ஓ, குழந்தைகளுக்கு இப்போ ஸ்கூலிங்காக.
ஆமாம், ஒரு காம்போ ஆஃபர்னு அது.
Super super. இது வந்து அதாவது தனித்தனியா எடுக்கிறவங்களுக்கு, அது ரெண்டும் சேர்த்து எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா?
ரெண்டு சேர்த்து எடுத்து, ஆமாம் ஆமாம், பேக் பேக்கும் ஒரு லஞ்ச் பேக் எடுத்தால் ஒரு water bottle ஃப்ரீயாக.
சூப்பர். Water bottle free. எந்த இதுல எடுத்தாலுமே வாட்டர் பாட்டில் ஃப்ரீ.
ஆமாண்ணா, ஆமாம்,
கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் ஸ்கூலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு கரெக்டா?
எல்லாத்துக்கும் ஆஃபர், டிஸ்கவுண்ட் எப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. அது எல்லாத்துக்குமே நம்ம சர்வீஸ்
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட். அதுவும் ஒன்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டைம்ஸ், இந்த பீக் டைம்ல மட்டும்தான் டிஸ்கவுண்டா இல்ல எப்பவுமே டிஸ்கவுண்டா?
இல்லைண்ணே, எப்பவுமே டிஸ்கவுண்ட் இருக்கும்.
சூப்பர்.
வரவங்க டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம் கொடுப்போம்.
ஓகே.
அது எடுக்கிற பொருளை பொறுத்து மாறும்.
ஓ, எடுக்கிற
அதுக்கேற்ற ரேஞ்சு, அதுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் அது மட்டும் இருக்குது. இது சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எந்த பேக் எடுத்தாலும் சர்வீஸ் எல்லா பேக்ஸுமே கொடுப்போம்.
அது மட்டும் இருக்கு. ஓகே. எல்லா பேக்ஸ்க்கும் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
சர்வீஸ் இருக்குது.
எப்படி அது எப்படி கொடுப்பீங்க? ஜிப் இது பண்ற மாதிரி இருந்தாலுமா
ஜிப் கம்ப்ளைண்ட், ஸ்டிச்சிங் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் சர்வீஸ் இருக்குது.
எவ்வளோ வாரண்டி கொடுக்குறீங்க? சூப்பர். எல்லாம் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா 595லேருந்து உங்களுக்கு வந்து மென்ஸ்ல எல்லாமே எடுத்தலாம். எல்லாமே பிராண்டடாக இருக்கு. எல்லாம் வந்து ஃபியூச்சர் நம்ம வந்து நாம ஐ மீன் 90s அந்த சைடில் 2000ஸ்ல ஒரே கலர்ல வரும். அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். பட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிராவல் பேக்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு போல. இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். இதுவும் எல்லாமே பிராண்டட் தானே ப்ரோ?
இது வந்து அதே கம்பெனி வீராசி.
கம்பெனி ஓ வீரஸ்தா brand. Hey guys, welcome to BrandBoost. Okay guys, school எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு வந்து எங்கடா பேக்லாம் வாங்கணும்னு வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. Coimbatore ல பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஹால்லே Big BAGSன்னு சொல்லிட்டு 35% வரைக்குமே வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட one of the most trended பேக்ஸும் சரி, தென் பார்த்தீங்கன்னா காலேஜ் பேக்ஸு, ட்ராலிஸு இதெல்லாமே கூட இவங்க கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் பேக்ஸும் வந்து நிறையவே வச்சிருக்காங்க. நீங்க வந்து வெறும் பேக் மட்டும் பார்க்க வேணாங்க. உள்ள வந்தா ஒரு குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போக தேவையான டிஃபன் பாக்ஸ், தென் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்ஸ், அதுவும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பிராண்டட் வாட்டர் கேன்ஸ், தென் வந்து பாட்டில்ஸ்லாம் கூட அவைலபிளா இருக்கு. அதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 10% வரைக்குமே வந்து அப் டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பிராண்டடுக்கு மட்டும் நான் சொல்றேன். வாங்க நம்ம வந்து என்னென்ன மாதிரிலாம் பேக்ஸ் இருக்கு, எப்படிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் சீசன்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. குழந்தைகளுக்கு இப்போ கரண்டா இந்த 2024ல என்னென்ன மாதிரிலாம் ட்ரெண்டா பேக்லாம் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். Hi bro, name?
ஆயினா Name Sadiq.
Super. Okay, நீங்க Big BAGSல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஒர்க். ஆமாம்,
சூப்பர். சொல்லுங்க ப்ரோ, நம்ம கிட்ட என்னென்ன மாதிரி பேக்ஸ்லாம் இருக்கு? அதாவது காலேஜ் பேக்ஸ்ல வந்து இப்போ கரண்ட்.
நான் காலேஜ் பேக் இருக்குது, ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது, ட்ரெக்கிங் பேக்ஸ் இருக்குது, ட்ராவல் பேக்ஸ் இருக்குது, ட்ராவல் பேக் வீல் வச்ச மாதிரி இருக்குது, அப்புறமா ஸ்லிங் பேக்ஸ் இருக்குது. அது பாய்ஸுக்கு இருக்குது, கேர்ள்ஸுக்கு இருக்குது.
ம் ஓகே, எல்லா பேக்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள்.
எல்லா விதமான ஐட்டம்ஸ் நம்மகிட்ட இருக்குது. எல்லா பேக்ஸும் இருக்குது.
சூப்பர். இப்போ காலேஜஸ்லாம் இப்போ ஐ மீன் இப்போ ஜூன் வந்துருச்சு பக்கத்துல, என்ன ஓப்பன் ஆக போகுது, என்ன மாதிரி ட்ரெண்டிங்லாம் நம்ம கிட்ட வச்சிருக்கோம், ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் கொஞ்சம் காட்டிடுறீங்களா?
நம்மகிட்ட எப்பவுமே 595 ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
அது காலேஜ் பேக் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம்ஸ் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஓவல் டைப் பேக் பேக்ஸ் இதெல்லாமே.
ஓ, ஓவல் டைப்பா? ஓவல் டைப்னா இதெல்லாம் இப்போ தான் கீழே போடுறேன் நான். இல்லை, ஐ மீன் ஸ்ட்ரெச்சபிளா?
இது கேர்ள்ஸோட பேக்ஸ் வரும்.
ஓ, இது கேர்ள்ஸ் பேக்கா? Okay okay.
Oval type, Charlie type பேக்னா.
Charlie டைப்பா?
ஆமா, அது அப்படி வராது.
அப்படின்னா சார்லி சாப்ளின் மாதிரியா?
அது பேக் பேக் பேர் அப்படி வச்சிருக்கேன் நம்ம.
பேக் பேர் அப்படி வச்சிருக்காங்களா? Charlie type. Okay, இதே வினோங்கிறது இது பிராண்டடா?
V1.
V1. ஓ, V1 அது பேரு.
V1. ம்,
ஓ, V number 1. Okay okay. என்னென்னமோ நேம்லாம் வச்சிருக்காங்க guys. இது வந்து சார்லி டைப் பேக்ஸ் தான். அதான் நம்ம வந்து கேள்விப்படுறோம். இந்த மாதிரிலாம் இப்பெல்லாம் வந்திருக்கு போல. இதுவும் சார்லி டைப் பேக்கா?
சரி.
ஓ, சார்லி டைப் பேக்னா வந்து இப்படி வருமா?
ஓவல்லே பெரிய, ஏன்னா சார்லி டைப் பேக்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோசிங் டைப்ல வரும்.
சார்லி டைப் பேக்னா ஓ
அது இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு லைட்டாக ஸ்லிம்மாக வர மாதிரி வரும்.
ஓ ஸ்லிம்மா வரும். இது வந்து சார்லி டைப் பேக்ஸா?
அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்டணும். தேடிட்டே இருக்கும், கிடைக்க சொல்ல மாட்டேங்குது. பர்ஃபெக்டாக சொன்னது
இதெல்லாம் போட்டு போகலாமா
ஏன்னா காலேஜ்னா
காலேஜோடதா? இல்ல இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி ட்ரெஸ் கோட் போடணுமா? இல்ல இதெல்லாம் ஃபங்கியா இருக்கு வாங்க பொறுத்து.
வாங்குறவங்களோட பொறுத்து இருக்கு. அவன் கேரக்டர் பொறுத்து பிடிச்ச எடுப்பாங்க.
ஒரு ட்ரெஸ் மட்டும் தான் இந்த மாதிரி ஸ்ட்ரிப்டா வந்துட்டு இருந்தது. இப்ப பேக்கும் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு போல.
நீ ஓவல் டைப்ல பெருசுனா அது வரும்.
கைஸ், இதெல்லாம் செம்ம ஃபங்கியா இருக்கு. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம்னு நினைக்கிறேன்.
இது ஓவல் டைப்ல பெரிய பேக்.
ஓ, ஓவர் டைப்ல பெரிய பேக். இது எல்லாமே கேர்ள்ஸ் பேக்கா?
ஆமா,
இதெல்லாம் கேர்ள்ஸ். இதே மாதிரி சேம் டைப்ல தான் மென்ஸுக்கும் இருக்குமா?
மென்ஸுக்கு வந்து
ஸ்டார்டிங் எவ்வளோ நம்ம கிட்ட?
இதுல ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இது 595 ஸ்டார்ட் ஆகும்ண்ணா. இது ஸ்டார்டிங் இருக்கு.
595ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கா?
595 ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஓ, காலேஜ் பேக்ஸ் வந்து மென்ஸுக்கு வந்து 595, கேர்ள்ஸுக்கெல்லாம் சேம் ரேட்டு தான்.
ஸ்டார்ட் அதே ரேட், Same rate.
Same rate தான். இதுல சார்லி அந்த மாதிரிலாம் நேம்ஸ் இருக்காது.
இதுல இப்படி வராது. இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒவ்வொரு இதுல பேர் வேறு.
பேக்கா?
எனக்கு தெரிஞ்ச பேர் சொல்றேன்.
Okay right.
இதுக்கு ஒரு நேம் இருக்காது, தெரியல எனக்கு.
நேம்லாம் வேணாம் ப்ரோ. இப்போ 595. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 590.
இதெல்லாம் பிராண்டு பில்லோடதுங்க,
ஓ, இதெல்லாம் வந்து பில். Okay okay.
Brand items. இது 20% ஆஃபர் போக வரும் அதுல.
ம். ஓ, இதெல்லாம் 20% ஆஃபரா?
ஆமாம்,
ஓகே ஓகே கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 20% ஆஃபர். இது 20% ஆஃபர் போ, இது எம்ஆர்பிலேருந்து 25 20ஆ?
எம்ஆர்பி 25% வரும்.
ஓ, 20. எம்ஆர்பிலேருந்து 20% உங்களுக்கு வந்து ஆஃபர்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இதுல கலர்ஸ் இப்போ நிறைய அவைலபிளாக இருக்கு.
இதெல்லாம் நம்ம கிட்ட எவ்வளோ வருது?
இதில் இந்த மாதிரியாண்ணா, இந்த மாதிரி ஸ்டார்டிங் இது 595 ஸ்டார்டிங் தான்.
இந்த மாதிரிலாம் 595வா?
ஆமாண்ணா,
அதுவும் 595, இதுவும் 595.
இது உங்களுக்கு காமனாக போட்டுக்கலாம்.
ஓ, இது காமனா இது ஜஸ்ட் ஓகே.
ஆமாம், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் யாருக்குன்னு போட்டுக்கலாம்.
ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நோட்டு கீட்டெல்லாம் யாரும் எடுத்துட்டு போகாதவங்களும் அதை போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இனி லெதர் ஐட்டம்ஸும் வரும் உங்களுக்கு பேக் பேக்.
லெதர் ஐட்டம்ஸ் இது வந்து கேர்ள்ஸ்க்கா? Leather items super bro.
ஆமாம், கேர்ள்ஸு தான்.
Oh ஓகே கைஸ், இதெல்லாம் செமையா இருக்கு பாக்குறதுக்கே.
பாய்ஸுக்கும் இருக்குது.
இது எவ்வளோ பிரதர் இது?
இதில் ஸ்டார்டிங் 598 வரும் ஸ்டார்டிங்.
598.
அதில் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, 10% டிஸ்கவுண்ட் வந்து டிஸ்கவுண்ட் கலர் இருக்குண்ணா.
ஓ, இதுல 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். இதுல கலர் வேரியன்ஸும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்கீங்க.
இது வருது.
ஓ சூப்பர். இதெல்லாம் பீச்.
இது வரும்.
யா, இல்லை கைஸ், எல்லாம் பீச் கலர்ஸ். இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சூப்பர் கலர்ஸ். இதெல்லாம் ரிச் லுக் கொடுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 595 தான். ஓ சூப்பர் ப்ரோ. இந்த மாதிரி இது எல்லாமே லெதர்ஸுங்களா?
ஆமாம், எல்லாமே லெதர் ஐட்டம்ஸ் தான்.
லெதர் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு 595ல கொடுக்குறீங்க லேடிஸ் பேக்ஸ்.
ஆமாம், ஸ்டார்டிங் அதில் உங்களுக்கு வந்து ரேஞ்ச் மாறும் செய்யும்.
Super bro. ஆ
குவாலிட்டி ப்ளஸ் அதோட மாடல் மாறும்போது ரேஞ்ச் மாறும்.
ஓ, ரேஞ்சும் மாறும்ல.
ஆமாம், அது 1000 595 நம்ம 1000 அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்.
அதான் அதான், அது ஒவ்வொரு இது ஒவ்வொரு ரேட்டு போயிட்டே இருக்கும். அதான் லெதர்ஸ்லேயே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கேன்.
இது வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் காலேஜில் டெடி பியர் வச்ச மாதிரிலாம் இருக்கு.
ஓ ஓ ஓகே ஓகே. குழந்தைங்களே போட்டுக்கலாம் போலயே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்றது இல்லை. ஓ சூப்பர் ப்ரோ. பேக்கோட இதெல்லாம் மாறிடுச்சு போலயே. நாங்கள் யூஸ் பண்ணும் போதெல்லாம் இந்த மாதிரி பேக்லாம் இல்லை ப்ரோ.
மாடல் இப்போ எவ்வளோ எவால்யூஷன் ஆகுதுல்லண்ணா.
வெறும் ஒரே இது இப்படி இந்த இடத்துல பேர் மட்டும்தான் இருக்கும். சூப்பரா இருக்கு இது. இதெல்லாம் 3 பீஸ் கலர் மாதிரிலாம் வந்துருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன மாதிரி வருது? இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
இதோட ஸ்டார்டிங் வந்து
இதெல்லாம் ஃபாரின் ஸ்டைல் மாதிரி இருக்கு பேக் எல்லாம் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் எவ்வளோ?
பார்க்குறது 890 ஸ்டார்டிங் வரும்.
890, 890லேருந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ஸ் போயிட்டு இருக்கு.
ஸ்டார்டிங் வரும். ஸ்டார்டிங் வரும்.
இவ்வளோ அதாவது காலேஜ் பேக்ஸ்லயும் லேடிஸ் பேக்ஸும் சரி மென்ஸுக்கும் சரி இந்த மாதிரி ஃபங்கீஸ்ல நிறைய பேக்ஸ் வச்சிருக்கீங்க.
நிறைய வரும்.
இது எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு கரெக்டா?
எல்லாத்துக்கும் ஆஃபர், டிஸ்கவுண்ட் எப்போ எல்லாத்துக்குமே இருக்கு. அது எல்லாத்துக்குமே நம்ம சர்வீஸ்
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட். அதுவும் ஒன்லி பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டைம்ஸ் இந்த பீக் டைம்ல மட்டும்தான் டிஸ்கவுண்டா இல்ல எப்பவுமே டிஸ்கவுண்டா?
இல்லைண்ணே, எப்பவுமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
சூப்பர்.
வரவங்க டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம் கொடுப்போம்.
ஓகே.
அது எடுக்கிற பொருளை பொறுத்து மாறும்.
ஓ, எடுக்கிற
அதுக்கேற்ற ரேஞ்சு, அதுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் அது மட்டும் இருக்கும்.
அது மட்டும் இருக்கும். Okay okay bro.
நீ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எந்த பேக் எடுத்தாலும் சர்வீஸ் எல்லா பேக்ஸுக்குமே கொடுப்போம்.
எல்லா பேக்ஸ்க்கும் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
சர்வீஸ் இருக்கு.
எப்படி அது எப்படி கொடுப்பீங்க? ஜிப் இது பண்ற மாதிரி இருந்தாலுமா
ஜிப் கம்ப்ளைண்ட், ஸ்டிச்சிங் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் சர்வீஸ் இருக்கு.
எவ்வளோ வாரண்டி கொடுக்குறீங்களா பேக்கு?
வாரண்டி வந்து நம்ம வீக்கெண்ட் இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம்ஸ் வரும்போது 1 இயர் வாரண்டி வரும்.
ஓ, 1 year warranty.
1 year warranty. இப்போ அந்த மென்ஸோட பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 1 இயர் வாரண்டி வருது. ஸ்கை பேக்ஸ் இருக்கு நம்மகிட்ட, வைல்ட் கிராஃப்ட் இருக்கு.
ஓ, இதுக்கெல்லாம்
அப்புறம் வேற
பிராண்டட் ஐட்டமுக்கும் கொடுக்குறீங்க. மித்தது
கம்பெனி ஐட்டம்ஸ் மாதிரி சர்வீஸ் வரும். பிராண்ட் ஐட்டம்ஸும் 1 இயர் வாரண்டி.
ஓ, பிராண்டட் ஐட்டம்லாம் 1 இயர் வாரண்டி.
ஆமாம், அதுக்கு வந்து நம்மகிட்டையும் காசு போகாது, கஸ்டமர்கிட்டையும் காசு போயிடாது.
ஆ,
அதுக்கெல்லாம் நம்ம கம்பெனிக்கு அனுப்பிச்சு விட்டோம். அவங்க தான் மொத்த செலவு அவங்களே பார்த்துப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், ஒரு 3 to 4 டேஸில் வந்துடும்.
சூப்பர். வந்துடும். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட்ல இவங்க வந்து சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஜிப்பு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து 4 டேஸ்ல, ஐ மீன் ரீப்ளேஸ்மெண்ட்னா அதை இது பண்ணி தருவாங்களா இல்ல பேக் சப்போஸ் பண்ண முடியாதுன்னா பேக்கே மாத்தி அந்த மாதிரி
ஸ்டிச்சிங் ஒன்று பேக் வந்து பீஸ் டு பீஸ் மாற்றவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதே பீஸ் வந்து சர்வீஸ் பண்ணி பியூர் சர்வீஸ் அதான் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி பண்ணி கொடுக்கும்.
அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
சூப்பர். ஓகே, இது வந்து 4 டேஸ் உங்களுக்கு டைம் எடுக்குமா?
4 டேஸ் to 3 days அந்த மாதிரி தான்.
Super bro.
ட்ரெண்டிங்கில் டோட் பேக்ஸும் வந்துட்டு இருக்குன்னா அதில் இப்போ ஃபேன்சி இப்போ தான் வந்துச்சு, ஒரு 2 நாள் முன்னாடி வந்துருக்கு.
ஓகே,
எல்லாமே
பேக் தானா ப்ரோ? இது
டோட் பேக் வாஷபிள் எல்லாமே நமக்கு.
துணி மாதிரி இருக்கு.
டோட் பேக்ஸ் இதெல்லாம் காலேஜ் யூஸ்க்கு வர்றது.
ஓ ஓ, அப்படியா?
காலேஜ் யூஸ், ஆஃபீஸ் யூஸ், அதுக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டிச்சஸ்லாம் வந்து பக்காவா இருக்கும்.
பக்காவாக இருக்கும். இதெல்லாம் கம்பெனி ஐட்டம் தான்.
இதுக்கும் அதே தானா?
ஏன்னா கம்பெனி வீராஸ் ஐட்டம் இதெல்லாம்.
இதுல கம்பெனி ஐட்டமா? ஓ ஓ okay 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 bro.
maximum நம்மகிட்ட எல்லாமே இந்த company item Veeras items வரும். அதில் கலர்ஸும் வருதுன்னா வேரியன்ஸ் நல்லா இருக்கும்.
கலர்ஸும் வந்துடும். சூப்பரா இருக்கு இதெல்லாம். இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை.
இதோட ஸ்டார்டிங் வந்துட்டு 485 ஸ்டார்ட் ஆகுது இந்த கிளாத் ஐட்டம்ஸில் ஸ்டார்டிங்.
485ல இருந்து இந்த மாதிரி 485 ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் கிளாத் ஐட்டம்ஸா?
அது டிஸ்கவுண்ட் 400 அந்த மாதிரி மாறும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து காலேஜஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்க் அந்த மாதிரி போகிறவங்களும் பண்ணிக்கலாம்.
ஒர்க் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து லஞ்சுக்குள்ள கொண்டு போகிறது. இதுலேயே லெதர் டைப்பும் வருதுண்ணா.
சரி சரி சரி. ஓ, அதுலேயே லெதர் டைப்பு. லெதர் டைப்ல நீங்க அந்த பேக் 595 ரூபா. இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது வந்துட்டு 598 வருது. இதுல டிஸ்கவுண்ட் வரும் 500.
3 ரூபா அதிகம். கிட்டத்தட்ட அதே தான். 59.
மெட்டீரியல் நல்லா இருக்கும், நான் குவாலிட்டி இருக்கும். நம்ம கடையில் குவாலிட்டி எப்பவும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ஓ, super super bro. Okay okay. அதாவது நம்ம கிட்ட உள்ள வந்துட்டு பேக் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லா ஐட்டமுக்குமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சர்வீஸ் இருக்கும். லெதர் பேக், இந்த ஹேண்ட் பேக் சர்வீஸ் வராது.
ஹேண்ட்பேக் மட்டும் சர்வீஸ் வராது,
சர்வீஸ் இருக்காது. ஹேண்ட் பேக்ஸ் வந்து லெதர் ஐட்டம்ஸ் சர்வீஸ் கம்மியாக தான் இருக்கும். அதில் எப்படி இருந்தால் ஜிப்போடது மட்டும் லைட்டாக இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கு. ஓ,
ஏன்னா லெதர் ஐட்டம்ஸாக ஸ்டிச் பண்ண முடியாது. கிளாத் ஐட்டம்ஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓ, Super super.
அதோட அட்வான்டேஜ் இருக்கு. கிளாத் எடுப்பீங்க.
Okay, இதெல்லாம் இப்போ காலேஜஸ்க்கு இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பேர் என்ன சொன்னீங்க? அது பேரு டோட் பேக்ஸா?
டோட் பேக்ஸ். Tote bags
Okay okay, super. Okay bro.
கிளாத்தில் வர ட்ராவல் பேக்ஸ் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 395 ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
395 ஸ்டார்ட் ஆகுது. டிராவல் பேக்ஸ் அது.
ஆமாம் ஆமாம். 3
கைஸ், இது வந்து நம்ம சைடில் நம்ம வந்து நம்ம வந்து நாம ஐ மீன் 90s அந்த சைடில் 2000ஸ்ல ஒரே கலரில் வரும். அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். பட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிராவல் பேக்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு போல. இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். இதுவும் எல்லாமே பிராண்டட் தானே ப்ரோ?
இது வந்து அதே கம்பெனி வீரா சைட்.
கம்பெனி ஓ வீராஸ்தா பிராண்டட் தான்.
ம்,
ஓ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸா?
சேம் மாடலில் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் எப்பவுமே இருக்கும்.
கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், டிராவல் பேக்ஸ். இது டிராவல் பேக், இது ஜாலியாக இதை எடுத்துட்டு அப்படியே வெளியே போய்க்கலாம் போல. சூப்பர்.
இதுலேயே கிளாத் ஹேண்ட் பேக்ஸ் இருக்கு.
ம்.
அதோட சைஸ் உங்களுக்கு பெருசு வரும், சின்னது வரும். இப்போ நான் காமிக்கிறேன் கொஞ்சம் சின்ன ஐட்டம்ஸ் தான் காமிக்கிறேன்.
ஓ, இது வந்து கிளாத் ஹேண்ட் பேக்ஸா?
ஆமாம், இது வாஷபிள் தான், எந்த பிரச்சனையும் வராது. இதில்
ஓ, வாஷபிள். இது ஃபேடா இல்ல இப்படிதான் கலரா?
கலர் அப்படிதான், பிரைட் கலர்ஸ் வரும், ஃபேட் கலர்ஸ் வரும், ரொம்ப பிரைட் அடிக்கிற கலர்ஸ் வரும்.
இந்த கலரே அப்படிதான். ஆ, அச்சோ. ஓ, இதெல்லாம் ஸ்டார்டிங் பிரதர்.
இதோட ஸ்டார்டிங் வந்துட்டு சேம் தானே, 590 ஸ்டார்ட்.
அப்ப நம்ம கடைக்குள்ள வந்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல 590லே வந்து மென்ஸா இருந்தாலும் சரி உமன்ஸா இருந்தாலும் ஹேண்ட்பேக்ல இருந்து எல்லாத்துலயுமே அந்த ஸ்டார்டிங் தான் இருக்கு.
590 அதில் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்போம். ஓ ஆமாம்.
நீ ஹேண்ட்பேக்ஸ்ல பெருசு வரும்னா,
ஓ, இது பட்டன்ஸ் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும்ல, இவ்வளோ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா இது பட்டன்ஸ், இது கிரிப்பா இருக்கு, அந்த இடத்துல பிடிச்சி நிற்க இருக்காது.
ஓ, அது ஓ ஓகே ஓகே.
இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு சின்னதாக இருக்கு வரும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இது எக்ஸ்பேண்டபிள் கிடையாதுல்ல?
எக்ஸ்பேண்டபிள் கிடையாது. பட்டன் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் பண்றது, ஆனால் சைஸ் உங்களுக்கு பெருசு.
சைஸ் பெருசு இல்ல, உள்ள பாக்குறதே இது தெரியுது. Okay okay bro.
இது நம்ம மாடல் நல்லா இருக்கும்.
இது உமனோட தானே, பசங்களோட தான் உமன்ஸோட?
இது இப்போ உமன்ஸோடது. இது வந்து சைடு பேக்கும் போட்டுக்கலாம், பேக் பேக்கும் போட்டுக்கலாம், அப்புறமா ரோப் பேக் டைப்லையும் போட்டுக்கலாம்.
ஆ,
ரோப் பேக் டைப்னா
என்ன ப்ரோ சட்டை எப்படியும் போட்டுக்கலாம் அப்படியும் போட்டுக்கலாம்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. என்னென்ன எல்லாமே பண்ணிக்கலாம் அதுல.
ஓ எல்லாம்
ஆக்சுவலா இப்படியும் போட்டுக்கலாம், ஜாக்கி சான் படத்துல வர மாதிரி சொல்றீங்க.
நீங்கள் எப்படியும் போடு.
இப்படி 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 கலட்டி கலட்டி மாட்ட வேண்டியதுதான். ஓ இப்படியும் போட்டுக்கலாம் ஆக்சுவலா இது.
அது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் பண்ணணும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அது
ஓ, இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். 3 in 1 or 4 in 1, 5 in 1, என்ன?
3 in 1 3 in
3 in 1. Okay guys, 3 in 1 bags. இதெல்லாம் பிரதர், இதெல்லாம்
இது ஸ்டார்டிங் 698 வரும்.
ஓகே 698. பட் இதெல்லாம் வந்து ஆஃபர் பிரைஸ் போக சொல்றீங்க.
ஆஃபர் ப்ரைஸும் இருக்குது. இதுலேருந்து ஆஃபர் வரும் உங்களுக்கு.
இதுல இருந்து ஆஃபர் இருக்கா?
ஆமாம், இது வந்து உங்களுக்கு 590 ஸ்டார்ட் ஆகும். 595 ஸ்டார்டிங் எப்பவுமே இது. இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 500 வரும், 600 அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இதோட மாடல்ஸ் வர வர மாறிட்டே இருக்கும் எல்லாமே.
மாறிட்டே இருக்கும். ஓ, 3 in 1 பேக்ஸும் இவங்க கிட்ட வந்து அவைலபிள்ஸா இருக்கு. 3 in 1 பேக்ஸ்ல கலர்ஸும் இருக்கா பிரதர்?
கலர்ஸ் இருக்குண்ணா, colours இருக்கு.
கலர்ஸும் இருக்கு 3 in 1 பேக்ஸ்ல. சூப்பர். அதாவது ஃபிளைட்டுக்கு வந்து என்னென்ன மாதிரி கேஜிஸ்ல இது மாதிரி இதுல எடுத்துட்டு போகலாம், இது நீங்க சொல்லிருங்க.
ஆனா இது வந்து 7 கிலோனா இது கேபின் ஃபிளைட்டுக்குள்ள எடுத்துட்டு போற சைஸ்னா. ஆமா, இது ரெண்டுமே லக்கேஜ் சைஸ்னா.
ஃபிளைட்டுக்குள்ள எடுத்துட்டு போற சைஸ். ஆஹா, லக்கேஜஸ் 20 கிலோ, 30 35 வரைக்கும் எவ்வளோ கேஜி வேணா வைக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா 20 கிலோ எடுத்துக்கலாம்னா, இது 30, இது அதுக்கு மேல எவ்வளோ எடுத்துக்கலாம்னா 30 எவ்வளோனா கேஜி 35
ஆனா ஃபிளைட்டுக்குள்ள விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க கரெக்டா. 30 இது லக்கேஜ் சைஸ்க்குள்ள போயிடணும்.
லக்கேஜ் சைஸ்க்குள்ள போயிடும். சூப்பர்.
இது ரெண்டுமே லக்கேஜுக்குள்ள போயிடும்.
ஓகே, இந்த ட்ராலிஸ்லாம் நம்ம கிட்ட வந்து எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் பை இதுல வராது உங்களுக்கு பர்சன்டேஜ். அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இதுல நெட் ரேட் தான் வருது.
இதெல்லாம் உங்களுக்கு எம்ஆர்பி நெட் ரேட்டு தான். ஓகே,
பிராண்டர்ஸ்ல உங்களுக்கு 45% வரைக்கும் ஆஃபர்ஸ் வருமா, ஆஃபர் வருது.
45% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கீங்க. கைஸ் பாத்தீங்க அப்படின்னா ட்ராலிஸும் உங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ட்ராலிலாம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளா இருக்கு. நிறைய பிராண்டடும் வந்து இவங்க கிட்ட வந்து வச்சிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டட் பிரைஸ்ல சில பிராண்ட்ஸும் வந்து வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம சம் பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா 45% வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஷாப்போட லொகேஷன் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். நம்பரும் உங்களுக்கு வந்து கீழே விசிபிள் ஆகிட்டே இருக்கும். ஏதாவது டவுட் அப்படின்னா டேரக்டா நீங்க கால் பண்ணி கூட கேட்டு. கைஸ் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் ட்ராலி கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க. அதுவும் இல்லாம ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறாங்களாம். ஸ்கூலுக்கெல்லாம் ட்ராலி வரைக்கும் வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம கிட்ட இது வந்து கலர்ஸும் இருக்கு, நம்ம கிட்ட நிறைய அவைலபிள் இருக்கு.
கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. அது கிஃப்ட்டும் வரும், பேபிஸ்க்கு கிளாஸ் மாதிரி வரும்.
இதெல்லாம் இது என்ன, இது எக்ஸ்பேண்டபிள் பண்ணிக்கலாமா கிளாஸை?
ஆமா, கண்ணாடி அது.
ஓ, இப்படி ஏன் வேணாம், எடுக்க வேணாம். இது அப்படியே இப்படி சுத்தி, ஐ மீன் இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாமா?
அப்படியே
இன்னொன்னு போல வச்சிருக்காங்க இவங்க. லஞ்ச் பேக்ஸ் எல்லாம் எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க? எவ்வளவு பிரைஸ் ஸ்டார்டிங்ல இருந்து கொடுக்கு?
ஸ்டார்டிங் வந்து 100 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
100 ரூபால இருந்து லஞ்ச் பேக் ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
காட்டுறீங்களா? இது உங்களுக்கு ஸ்டார்டிங்கா ப்ரோ?
ஆமாண்ணா, இது வந்து ஸ்டார்டிங் 100 ருபீஸ்னு ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, இது வந்து 100 ருபீஸ் உங்களுக்கு. 100 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பேக். தென் வந்து வேற நம்ம கிட்ட variety of Fancy items நிறைய வச்சிருக்கீங்க.
இது fancy items. ஆமாண்ணா,
சூப்பர் ப்ரோ. இதெல்லாமே உங்களுக்கு வந்து இதெல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு அதான் முடியறது வந்து பாத்தீங்கன்னா 495 இல்லையா?
4 ஆமாம்,
இதுல எல்லாமே கலந்துருக்கும்.
இதெல்லாமே மிக்சிங் இருக்கும்.
மிக்சிங்ல வந்துடும்.
ஃபேன்சி ஐட்டம்ஸ் நம்ம நிறைய இருக்கும்.
ஃபேன்சி ஐட்டம்ஸ் கைஸ், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹேண்ட் பேக்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்தது உமன்ஸோட ஹேண்ட் பேக்ஸ்ல. இது வந்து இப்போ லஞ்ச் பேக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிளிட்டர் அடிக்கும், சைட்ல பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோல கிளிட்டர் அடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு லஞ்ச் பேக்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓ, சில்வர் கோட்டிங் வச்ச மாதிரினா
சில்வர் கோட்டிங்னா உங்களுக்கு 3 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த ஃபுட் வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
பேரண்ட்ஸ் எல்லாம் லஞ்ச் எல்லாம் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா குழந்தைங்க சூடாவே சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். கரெக்டா?
இதில் ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குழம்பு இருந்துச்சுன்னா கூட தொடச்சா போதும், துவைக்க வேண்டிய தேவையில்லை இல்லை.
துவைக்கலாம் தேவையில்லை. ஆனா இது வந்துடாதுல்ல,
ஒரு 2 மந்த்ஸ் வந்துடாதுண்ணா, அது உள்ளே ஸ்டிச்சிங்கே தான் வந்துருக்குங்க.
ஃபுல்லா ஸ்டிச்சிங்கா?
ஃபுல் ஸ்டிச்சிங் தான்.
சூப்பர். இன்னொன்னமெல்லாம் வச்சிருக்கீங்க, டிஃப்ரெண்டா வச்சிருக்க மாதிரி இருக்கு. இதுல தான் அதாவது 24 ஹவர்ஸ் கோல்டு ஹாட் எல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். லஞ்ச் பேக்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹாட் பாக்ஸ்ல வேணா சரி ஏதோ சூடு இருக்குன்னு பார்க்கலாம். பட் லஞ்ச் பேக்குள்ளேயே ஃபுட்டு வச்சோம்னா சூடாவே தான், குழம்பு கிளம்பு எல்லாம் அப்படியே தான் இருக்கும்,
ஆமாம், அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஓ சூப்பர் ப்ரோ. இது இப்போ இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது ஸ்டார்டிங் வந்துட்டு 398 வருங்க.
ஆக்சுவலாக கைஸ் 398ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் லஞ்ச் பேக்னே சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்லி 398 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ல இவங்க கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே, இது போக இதெல்லாமே வரும். இது water bottle எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு water bottle, tiffin box, எல்லா விதமான இது இருக்கும் உங்களுக்கு.
கைஸ் பாத்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட லஞ்ச் பேக்ஸ், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ப்ரீமியமான பர்ஃபியூம்ஸ் ஆல்சோ வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம இவங்க கிட்ட ட்ராலி நம்ம பார்த்துட்டோம், ட்ரெக்கிங் பேக்கும் அவைலபிளா இருக்கு.
இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 லிட்டர் வருதுன்னா, நம்மகிட்ட ட்ரக்கிங் பேக் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 55லேருந்து ஒரு 95 லிட்டர் ஸ்டார்ட் ஆகும் முடியுது.
ஓகேமா. 90 90 to 95 litres தான் மேக்ஸிமம் இருக்கும் நம்ம கிட்ட.
ஆமாம் ஆமாம்,
அது அவைலபிள் இல்ல? ஓகே, எல்லாமே இது எல்லாமே பிராண்டட்ல, எல்லாமே பிராண்டட் ஐட்டம்.
இதெல்லாம் மாஸ்கோ பிராண்ட் ஐட்டம்ஸ்னா 1 இயர் வாரண்டி வந்துருது இதுல எல்லாம்.
Okay super. இது வாரண்டி வந்துரும்ல?
ஆமாம், full and full water proof materials எல்லாமே.
உள்ளேயே ஏறி உட்காந்துக்கலாம் போல பாருங்க, அப்படியே இதுக்குள்ள ஏறி உட்காந்துக்கலாம். வசூல் ராஜா போற மாதிரி சாக்குள்ள போற மாதிரி போய்க்கலாம்.
இது 85 லிட்டர் இருக்கும். இது 85 லிட்டர் வருதுண்ணா.
85 லிட்டர் இது.
ஆமாம், இது அட்டாச்சு உங்களுக்கு ரெயின் கவரோட வந்துடணும்.
ஓ, ரெயின் கவரோட உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
Super bro, super.
இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப் வைக்கிற ஆப்ஷனும் வரும்.
மேஜிக்
அதெல்லாம் உங்களுக்கு வருது. இதுல
வந்துடும். சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெக்கிங் யூஸ் பண்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரெக்கிங் யூஸ் பண்ண. ஆமாம்,
ஓகே, இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து இது டிஸ்கவுண்டோட கொடுத்துட்டு இருக்கோம்.
டிஸ்கவுண்ட் இருக்குங்க இதில் எல்லாமே.
சூப்பர்.
சர்வீஸும் இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குது, வாரண்டி ஒன்று.
எல்லாமே வந்துடும். ஓகே, உள்ள வந்துட்டோம் அப்படின்னா கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட எல்லாமே எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆமாம், எப்பவுமே
அரௌண்ட் எல்லாம் டோட்டலா A to Z எல்லாமே எடுத்துக்கலாம். Super bro. Okay, இப்போ வந்து காம்போல என்ன மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு வந்து ஆஃபர் என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
இருக்கோம்னா, ஆனால் ஸ்கூல் பேக் ஒன்று எடுக்கிறவங்களுக்கு, அப்புறம் லஞ்ச் பேக் சேர்த்து எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு வாட்டர் பாட்டில் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓ, குழந்தைகளுக்கு இப்போ ஸ்கூலிங்க்கு.
ஆமாம், ஒரு காம்போ ஆஃபர்னு அது
சூப்பர் சூப்பர். இது வந்து அதாவது தனித்தனியா எடுக்கிறவங்களுக்கு, அது ரெண்டும் சேர்த்து எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா?
ரெண்டு சேர்த்து எடுத்தா. ஆமாம் ஆமாம், பேக் பேக்கும் ஒரு லஞ்ச் பேக் எடுத்தா ஒரு water bottle ஃப்ரீயாக.
சூப்பர். Water bottle free. எந்த இதுல எடுத்தாலுமே வாட்டர் பாட்டில் ஃப்ரீ.
ஆமாண்ணா ஆமாம்.
கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஸ்கூலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. குழந்தைகளுக்கு தான் இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு நல்ல ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. இன்னும் என்ன ரேட்ல வந்து நீங்க வந்து ஒரு பேக் பேக்கோ ஒரு லஞ்ச் பேக்கோ சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வந்து குழந்தைகளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீ கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஷாப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன் ஹாலில் மெயின்லேயே வந்து அமைஞ்சிருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு நான் வந்து அட்ரஸ் கொடுக்குறேன். மறக்காம நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இவங்க கிட்ட இருக்கிற பேக் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபங்கியாகவும் டிஃப்ரெண்டாகவும் வச்சிருக்காங்க. நீங்க வந்து உள்ள பார்த்தா தான் தெரியும். நீங்க கீழே நம்பர் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். மறக்காம அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்க. அதுவும் இல்லாமல் இவங்களோட டேரெக்டாகவும் நீங்க சேட் பண்ணி கேட்கலாம், வெளியூர்ல இருந்து கேட்குற மாதிரி இருந்தாலும். அதுவும் இல்லாமல் இன்னொன்று ஒன்று கேட்குறது, சப்போஸ் பார்த்துட்டு வெளியூர்ல இருந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்க டேரெக்டாக டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்களா?
உங்கள் எதை வீடியோ பார்த்து டெலிவரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
என்ன ப்ராடக்ட் பார்த்துட்டு கேட்டாலும் நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவீங்க. சூப்பர். வெளியூர்ல இருந்து நீங்க பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனல்ல மோஸ்ட்லி வெளியூர்ல இருந்து அதிகமான ஆர்டர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்குன்னு சொல்லி நாங்க வந்து கேள்விப்பட்டிருந்தோம் கஸ்டமருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks first of all. இப்போ வெளியூர்ல இருந்து நீங்க பாக்குற மாதிரி இருந்தாலும் இங்க பாக்குற உங்களுக்கு என்ன இந்த மாதிரி குழந்தைங்களோட ட்ராலி எல்லாம் உங்க சைட்ல, தென் பாத்தீங்க அப்படின்னா 2-3 டிராவல் பேக்ஸ்லாம் உங்ககிட்ட வந்து நல்லா இருந்தது. அதுவும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ட்ரெக்கிங் பேக்ஸும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி ட்ரெக்கிங் பேக்ஸ்லாம் நீங்க வெளியே இருந்து என்ன பாக்குற மாதிரி இருந்தாலும் இவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், இவ்வளவுதான் வீடியோஸ். மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. Thank you so much buddy. எவ்வளோ உங்க நேம்?
நேம் சாதிக்குண்ணா.
சாதிக்கா. சாதிக் வந்து ஒரு big applause for thumbs up for comment. Okay, thank you buddy, thank you.
Okay.
Okay guys, next வீடியோவில் இதே மாதிரி வந்து சந்திக்கலாம். அதான் சைனிங் ஆஃப், பை பை.